ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம வீட்டில் இருக்கிற நல்லா பழுத்த வாழைப்பழங்களை யூஸ் பண்ணி நம்ம சூப்பரான ஒரு டேஸ்டியான snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு 3 நல்லா பழுத்த வாழைப்பழங்களை எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வீட்டில் நல்லா வாழைப்பழம் பழுத்து கனிஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதை வந்து குழந்தைங்கள கூட சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற வாழைப்பழத்தை யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி snacks வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாழைப்பழத்தை தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 2 முட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பும் சேர்த்து இதை ஃபஸ்ட்டு நல்லா நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ முட்டை இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இது கூட ஒரு 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக சேர்த்தோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாலையும் சேர்த்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக பிரெட் ஸ்லைசஸ் வந்து எடுத்துக்கலாம். அதுலேருந்து சைடு பீஸை மட்டும் நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சைடில் கட் பண்ணுற ப்ரௌன் பார்ட்டை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி தனியாக வந்து அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இந்த வாழைப்பழத்தை நம்ம நல்லா வதக்கும் பொழுது வாழைப்பழம் நல்லாவே வந்து மேஷ் ஆகி வரும். இப்போ வாழைப்பழம் இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரையும் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக இது கூட நம்ம அந்த ப்ரெட்டோட சைடு பீஸை வந்து கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கெட்டியாகி வந்துடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு கொஞ்சம் நல்லா சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டஃபிங் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டில் வந்துட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்டஃபிங் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லைனா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கூட வச்சு நம்ம நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கிட்டு மேலே ஒரு ப்ரெட் வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்துட்டு அப்படியே ஒரு 2 பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் வந்துட்டு இந்த ப்ரெட்டை வந்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு ஒரு பேனில் நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி எல்லா ப்ரெட்டையுமே வந்துட்டு இதில் வந்து அடுக்கி விட்டுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் போல் நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ கீழே கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ரொம்ப வந்து கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப சிரமமும் இல்லை. ஈஸியாக வந்து இதை வந்து 10 நிமிஷத்தில் இந்த ப்ரெட் வந்து நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடலாம். ரெண்டு சைடு இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா வச்சு சர்வ் பண்ணோன்னா செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.